Sindhu Bhairavi new promo ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. சிவா இருந்துட்டு ஹாஸ்பிட்டல் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஸ்னேகா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸ்னேகா, மறுபடியும் மறுபடியும் நீ தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கன்றாங்க. நீ ஏன் இந்த மாதிரியான தப்பு பண்ணுறன்ட்டு இப்போ வரைக்கும் எனக்கு புரியவே இல்லை. சிவா, இல்லை நான் சொல்கிறத கேளு, போதும் நிப்பாட்டுன்றாங்க. இந்த அளவுக்கு பிரச்சனையை பெருசு பண்ணி வச்சிருக்க. ஆமாம், ஒரு டைமை பண்ணியே ஒரு உயிரை போக அடித்தான். மறுபடியும் நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறியே, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்னு இல்லையா? நீ அவனுக்கு உதவி செய்கிறத பார்த்தா எனக்கு வேற சந்தேகம் தோணுது. என்ன சிவா, என்ன தோணுதுன்றாங்க. இங்கே பாரு, இதில் நீயுமே வந்து சம்மந்தப்பட்டிருக்கியோன்னு தான் தோணுதுன்றாங்க. ஒருவேளை வந்து நீ தான் இந்த மிஸ்டேக்கை பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிவா, நான் போய் அப்படி பண்ணுவேனா, நான் அப்படி பண்ணலன்றாங்க. அப்புறமா ஏன் வந்து நீ இந்த மாதிரி அவனுக்கு உதவி செஞ்சுட்ருக்க? சரி, அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுறது சொல்லுன்றாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நீ யோசிக்கவே மாட்டியா? ஏன் தானே இப்படி யோசிக்காமல் சில விஷயங்களை பண்ணுறேன்னு எனக்கு தெரியல ஸ்னேகான்ட்டு சிவா ரொம்ப கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. சாரி சிவா, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கல. இங்கே பாரு, இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சிருக்கணும், அது எப்படி நீ நினைக்கலன்னு சொல்கிற அப்படின்ட்டு ரொம்ப கோவமாக சண்டை போடுறாங்க. தயவு செஞ்சு இனிமேலும் இப்படியெல்லாம் பண்ணாத, நீ நடந்துக்கிறது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிவா திட்டிட்டு போயிடுறாங்க. நீ நடந்துக்கிறதே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அந்த இடத்துல ஸ்னேகா இருந்துட்டு இதுக்கு காரணம் நாம தான் தெரிஞ்சால் கண்டிப்பாக சிவா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான்ட்டு ஸ்னேகா ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.